மக்களுக்கு வணக்கம். இது வந்து எருமை தோல் மாங்காய்ங்க. எருமை தோல் மாங்காயோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, தோல் வந்து நல்லா கனமாக இருக்கும், பழுக்கிறது ரொம்பவும் கஷ்டம். ஆனால் மரத்தில் பழுக்க வச்சா பழுத்த மாதிரி இருக்கும். தேங்காய்க்கும் மாங்காய்க்கும் வித்தியாசமே தெரியாதுங்க. இது தேங்காய் எது மாங்காய் எதுன்னு ரெண்டும் ஒன்றா இருந்துச்சுன்னா வித்தியாசமே தெரியாமல் இருக்கும். சரிங்களா? இந்த மாங்காய் உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி இந்த சைடில் வந்து மலையோரங்களில் தாங்க காய்ச்சி கிடக்கும். கீழே மலையோரங்களில் காய்ச்சி கிடக்கும். இதை தான் வந்து ரயில்வேவுக்கு அடியில் வந்து ட்ராக் போடும்போது போட்டு இது பண்ணாங்க. இந்த மரம்லாம் இப்போ காணாமல் போயிடுச்சுங்க. அந்த ட்ராக்கும் காணாமல் போயிடுச்சு, மரமும் காணாமல் போயிடுச்சு. இந்த குப்பை கூழியில் வந்து இதுக்கு ஒரு மிகப்பெரிய பிரதானம். இந்த மரம் வந்து நல்லா வளர்கிறதுக்கு இதுலேருந்து நான் விதையை தேர்ந்தெடுத்திருக்கேன். யாருக்கு விதை வேணும்னாலும் கேட்டு வாங்கிக்கலாம். ஆனால் நான் வந்து விதை போட்டு அது முளைஞ்சாதான், அதுக்கு எப்படியும் ஒரு 4 வருஷம் ஆகும். சரிங்களா? அதனால் விதை தேர்ந்தெடுத்திருக்கேன். யாராக இருந்தாலும் வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.